அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, விளாத்தி குளத்துக்கு போகிற வழியில் புளியங்குளம், அதுக்கு நேராக கிழக்கணுக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வேடப்பட்டி. வேடப்பட்டி இந்த ப பத்தாளம்மனை அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஏரியாலாம். ஏன்னா இந்த ஏரியாவில் நம்ம வாழ்ந்தவங்க தான். எங்கள் சொந்த ஊரே இந்த ஊர் தான், வேடப்பட்டி தான். முந்தி எங்கள் தாத்தா பாட்டிக்கெலாம் இந்த தந்தோம். தர்மண்ணை வந்து வலை வீசினார். வீசினதில் பாருங்களேன், மீன் ஒடிசா வந்திருக்கு. எங்கள் இந்த மூணு அண்ணன்மார் இந்த வலை வீசுறதுக்காக வந்திருக்காங்க. பெரிய வலையை விட போகிறாங்க அவங்க. இன்றைக்கி ஒரு பெரிய பெரிய மீனை பிடிக்கட்டும். பிடிச்சோன்னே உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன்.
இது என்ன? இது தான் இறம்பாங்க.
இது என்ன மீன் வித்தியாசமாக இருக்குது?
இற இற இது அந்த பூச்சி மாதிரி அரிப்பு.
ம் அரிப்பு மீன், கடல் அரிப்பு மாதிரிண்ணே.
ஆ ஆ
இந்த இடத்துல அதுலேருந்து அந்த சாயிண்ட்டுக்கு இறக்கும். இறக்கிட்டு ரெண்டாம் தரம் இதில் ஒரு வலை, இதில் குறுக்கு ஒரு வலை இறக்கி
பாருங்களேன், கடலில் உள்ள அரிப்பு மீன் மாரியே இருக்குது பாருங்க. இந்த தர்மண்ணை வீசினாங்க ஒரு மூணு மீன் இப்போதைக்கு வந்திருக்கு. அடுத்து ஒரு சின்ன மீன்,
அதுக்கு நேரம் போ.
அடுத்து ஒன்று கிடக்கு. இந்த எடுக்காக கடைசியாக எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். நான் வீசி பழகணும், தர்மன்னு வீசி பழகிட்டு தான் இருக்கோம். நாங்கள் ரெண்டு பேரும் பழக தான் வந்திருக்கோம். தொடர்ந்து நாங்கள் த வீச்சு வலையை வீசி பழகிட்டு எவ்வளோ மீன் பிடிக்கும் கடைசியாக அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறோம்.
ரைட் போடுங்க.
நண்பா, வீச்சு வலை வீச போகிறோம். எப்படி வீசுகிறேன்னு பாருங்கள்.
கொஞ்சம் கையை மேலே தூக்கி விரித்து விடுங்க அப்படி.
கொஞ்சம் தவறுகள் இருக்கும், மன்னிச்சுக்கோங்க. சாய்
பரவாயில்ல.
விழுந்ததும் சரிதான், ஆனால் ரவுண்டாக விழுக மாட்டேங்குது.
ரவுண்டாக விழுக மாட்டேங்குது.
ஒன்றும் வர மாட்டேங்குது. இந்தா உள்ளதான் கிடக்கு.
பார்ப்போம் எவ்வளோ மீன் வருதுன்னு பார்ப்போம்.
சரி, குடும்பம் எப்படி வராட்டு?
ம் எடுங்க பாஸ்டர். ம் பரஞ்சிலேபி வந்திருக்கு. அப்படி கொண்டு வந்திருக்கு, அப்படி கொண்டு வந்திருக்கு. பரவாயில்லையே, நம்ம வீச்சுக்கே இவ்வளோ பெரிய மீன்.
நல்லா விரிஞ்சிருக்குல்ல.
ஆமாம், நல்லா ஆழம் பாஸ்டா. இது தெரியுதா? ம்
ஒன்று கிடக்கு, ரெண்டு கிடக்கு.
ரெண்டு மீன் வந்திருக்கு. அந்த அந்த போட்டில் இந்த அதை பார்த்தீங்களா? ஒன்று, அது கீழே ஒன்று, அதுக்குள்ளே ஒன்று வந்தா நடக்கும். உழுவா
ரெண்டு தான் வந்திருக்கு.
ரெண்டு தான் வந்து. ஃபஸ்ட்டு இது ஒரு ஆள்.
விராலா?
ம் இந்த
பரவாயில்லையே, வெற்றிகரமாக விரால் மீன் பிடிச்சிட்டோமா.
ம் ஒரு ஆள்லாம் பிடிச்சிருக்கேன். நான் பார்த்தேன், என்னடா ஒரு மாதிரி சைஸாக இருக்கான்ட்டு.
நல்லா காட்டுங்க.
ம்
விராலா?
ஒரு ஆள் அப்படியே இருக்குது. கழுவுனா பாஞ்சு போயிடும்ல.
இதான் விராலுன்னு
ம் ஒரு ஆள், ஒரு ஆள் மீன்.
ரூட்
ம்
தப்பிச்சிருமோ?
தப்பிச்சிரும், பார்த்துக்கிடுங்க. வலையிலே போடுங்க, அப்படி வலையிலே போடுங்க. இதுதான் விரால் மீன்.
விராலுன்னா இது பரவாயில்ல, மாட்டிட்டானே.
ம்
அப்போ விரால் மீன் பெருசு கிடக்குமாண்ணே.
ம் ம் அடுத்த வலைக்கே இழுக்காங்க.
பாருங்க அடுத்தது
உழுவா வந்திருக்கு, சிலேப்பி வந்திருக்கு.
உழுவையா?
ஆமாம், அது உழுவா.
உழுவு வந்துட்டு முள் வந்திருக்கு.
முள் வந்திருக்கு. முள் வட்டம் வட்டம் வர்றது தான்.
மீன் தான் வர மாட்டேங்குது. வலை ஒழுங்கா விரிய மாட்டேங்குது நண்பர்களே, வேற ஒன்றும் கிடையாது.
இந்த
வலையை எனக்கு விரிக்க தெரியல. நல்ல உழுவையா இருக்கு, நுழையன்னு இருக்கேன்.
உழுவ சூப்பராக இருக்குது. பல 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 பலன்னு இருக்கு. அது ரெண்டு தான் வச்சுக்கோங்க.
போன டீ ரெண்டு தான், இந்த டீ ரெண்டு தானே.
ஆ
இது அப்படியே பைக்கில் உள்ள மீனை பாருங்க.
Super fast. நம்ம பிடிச்ச மீன் இதுதான், நம்ம வலை இதான், நம்ம பிடிச்ச மீன் இதுதான். பாருங்களேன், கொஞ்சம் தான் பிடிச்சிருக்கோம். வலை வீச தெரியாமல் தான் வீசணும். நீங்களே பார்த்துருப்பீங்க, வலை வந்து ரவுண்டாக உழலை. அதில் ஒரு மீன், விரால் மீன் காட்டணும் பார்த்தீங்களா? அந்த மீனை பாருங்களேன், உயிரோடு கிடக்கு பாருங்க. என்ன பாருங்க, எப்படி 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 ஓடுது பார்த்தீங்களா? எவ்வளோ நேரம் ஆகிட்டு, கிட்டத்தட்ட நாங்கள் பிடிச்சது கடைசியாக ஒரு மணி நேரம் கிட்ட ஆகிட்டு. ஒரு மணி நேரம் அந்த மீன் சாகாமல் கிடந்திருக்கு பைக்குள்ளேயே. இப்போ வந்து பார்த்தோம், பார்த்த உடனே உயிரோடு இருந்துச்சு. அந்த மீன் இந்த குத்துச்சேட்டில் போட்டிருக்கோம் பாருங்களேன். எங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். நாங்கள் நின்னது நம்ம விளாத்திக்குளம் பக்கத்தில் புளியங்குளம், புளியங்குளத்துக்கு நேராக கிழக்க ஆ ஆறு, வேடப்பட்டி ஆறும்பாங்க. அந்த ஆறில் நின்று இங்கே வந்திருக்கோம் குட்டி யானையில். பாருங்களேன். ஓகே நண்பர்களே, நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க நண்பர்களே.